ஒரு வீட்டின் உள்ளே கடவுள் தங்கியிருக்கிறார்களா என்பதை உணரச் செய்யும் பதினாறு நல்ல அறிகுறிகள். நண்பர்களே, உங்கள் வீட்டில் கடவுள் தங்கியிருக்கிறார்களா என்பதை தெரிந்து கொள்ள சில அறிகுறிகள் இருக்கின்றன. இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தினமும் காலை நேரங்களில் அடிக்கடி தெரிகிறதா? அப்படியானால் அது ஒரு உறுதியான சின்னம், உங்கள் வீட்டில் கடவுள் இருக்கிறார்கள் என்பதை. இப்போது அந்த அறிகுறிகள் என்ன என்பதை பார்க்கலாம். நம்மில் பலர் கடவுளை மகிழ்விக்க பூஜை, விரதம், தியானம், தீபம் ஏற்றுவது, நைவேத்தியம் வைப்பது போன்றவற்றை செய்கிறோம். ஏனெனில் கடவுளோட அருள் தொடரணும், வாழ்க்கையில் எந்த துன்பமும் வரக்கூடாதே என்பதை நோக்கம். கடவுளை மகிழ்விப்பதற்காக நாம் செய்யும் வழிபாடுகள், இறை நம்பிக்கைகள் அவர்களை நம்மை நோக்கி இழுக்கச் செய்கின்றன. ஆனால் சில நேரங்களில் கடவுள் நம்முடன் இருப்பது போலவே உணர்வது, சில சமயங்களில் அவர்களை காண்பது போன்ற அனுபவங்களும் வருகிறது. அது எப்படி? சிலர் சீராக பூஜை செய்கிறார்கள், ஆனால் சிலர் சிறிது நாட்கள் மட்டும் செய்து பிறகு விட்டுவிடுகிறார்கள். இப்படியான நடத்தை கடவுளை பின் திரும்ப வைக்கும். இது தவிர்க்க வேண்டியது. மேலும் சிலர், நான் தினமும் பூஜை செய்கிறேன், ஆனால் எனக்கு என்ன கடவுள் அருள் தர மாட்டேங்கிறாருன்னு சொல்றாங்க. இது அவர்களுக்கே தெரியாம கடவுளை அவமதிப்பது போல் ஆகிவிடுகிறது. அதனால்தான் இப்போது நாம் அந்த முக்கியமான பதினாறு அறிகுறிகள் பற்றி பேசப் போகிறோம். அவற்றின் மூலம் நீங்கள் கண்டிப்பாக உணரலாம் கடவுள் உங்கள் வீட்டில் வாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை. இந்த அறிகுறிகள் பற்றி பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் கூட லக்ஷ்மி தேவி உங்கள் மேலே அருள் நிஜமாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவும் இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் இஷ்ட தெய்வத்தை கண்டிப்பாக எழுதுங்க. ஒன்றாவது அறிகுறி, நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தூக்கம் தானாகவே கெடுதுனா, அதே நேரத்தில் ஒரு சில முறை கனவில் நீங்கள் கோவிலில் பூஜை பண்ணுறதோ மந்திரம் ஜபிக்கிறதோ மாதிரி கனவுகளும் வரும். இதெல்லாம் உங்கள் வீட்டில் கடவுள் இருப்பதற்கான முதல் அறிகுறியாக எடுத்துக்கலாம். அறிகுறி ரெண்டு, அதே பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே உங்கள் காதில் சங்க ஒலியோ மந்திர ஒலியோ மணி ஓசையோ இல்லைன்னா அது போல் ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒலி நம்மளுக்கு தெரிந்தால் அது ஒரு தெய்வீக முன்னோட்டம்னு எடுத்துக்கலாம். இது கடவுள் உங்கள் வீடு நோக்கி வந்துட்டாங்கன்னு காட்டுற ரெண்டாவது அறிகுறி. அறிகுறி மூன்று, நீங்கள் காலையில் சுத்தமாக குளிச்சு தயாராகிறீங்கன்னா ஒரே ஒரு வித்தியாசமான மணம் நெருங்கும். இந்த மணம் நிச்சயமாக உங்களால் மட்டும்தான் உணர முடியும். அது பர்ஃப்யூம் மணமாக இருக்காது, இல்லை அகர்பத்தி மணமாக கூட இருக்காது. இந்த விசித்திரமான வாசனை உங்கள் வீட்டில் இருக்கிற பூஜை ரூம்லேருந்து தான் வரும். அந்த இடத்துக்கு நெருங்க நெருங்க இந்த வாசனை அதிகமாக தெரியுதுன்னா அது ஏதோ ஒரு தெய்வீக சக்தி வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு அடையாளம். கடவுள் உங்கள் வீட்டில் தங்கும்போது அதுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியே போயிடும். அதே நேரம் சுத்தமான ஒரு வாசனை, ஒரு இனிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீட்டில் பறக்க ஆரம்பிக்குது. இதுவும் கடவுள் உங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான அறிகுறி தான். அந்த வாசனை ஒரே மிதமானதும் இனிமையானதும் மனசை ஈர்க்கும் விதமாக இருக்கும்.
அதே மாதிரி நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தெய்வீக மனம் வந்தாலும் கண்டிப்பாக கடவுள் உங்களை நெருங்கிட்டார்னு தான் அர்த்தம். அறிகுறி நான்கு, நீங்கள் பூஜை செய்ய போகிறப்பவே அதே நேரத்தில் உங்கள் வாசல் பக்கத்துக்கு ஏதாவது ஒரு உயிரினம், நாய், பசு இல்லைன்னா யாராவது யாசகர் வருவாங்க. இது வாரத்துக்கு மூன்று நாலு தடவை நடக்கிறதா இருந்தால் அது சாதாரண விஷயம் இல்லை. அந்த உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே கடவுள் வரும் முன்னோட்டமாக இருக்கலாம். ஏனெனில் பசு என்பது மகாலட்சுமி மாதிரி, நாயை பைரவரோட ரூபமாக தான் பார்ப்பாங்க. யாசகர் கூட சில சமயம் கடவுள் மாதிரி தான் வர்றாங்க. அந்த நேரத்தில் நாம் அவங்கள தள்ளி வைக்கக்கூடாது. பதிலாக அவங்களுக்கு சாப்பாடு, தண்ணீர் கொடுத்து மனசில் மதிப்பு காட்டணும். பணமோ வேறு ஏதாவது பொருளோ கொடுக்கறதுக்கும் மேலே உணவு தர்றது தான் பெரிய புண்ணியம் இருக்குது. அறிகுறி ஐந்து, நீங்கள் தூங்குற நேரத்தில் அடிக்கடி கனவுல கோயில், கடவுள் சிலை அல்லது அவரோட புகைப்படம் வருது என்றால் அது ஒரு பக்கா சின்னம். கடவுளின் அருள் உங்கள் மேலே இருக்குது. சில சமயங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு முடிவுக்கு போகிறீங்க, ஆனால் அந்த நேரத்தில் மனசு சற்று தயங்கும். வெளிப்படையாக எதுவும் தடை இல்லை, ஆனாலும் மனசில் மட்டும் இது வேணாமேன்னு தோணும். இதுவும் ஒரு தெய்வீக சக்தி உங்கள் முடிவில் கையெழுத்து போடுற மாதிரி தான். அறிகுறி ஆறு, பணக்காரரா இல்லை ஏழைதானா என்பதை கவலைப்படாமல் கடவுளோட அருள் இருக்கிறவங்களுக்கு எங்கே வேண்டுமானாலும் மதிப்பு கிடைக்கும். சிறிய முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கும். இதுவும் கடவுளின் கருணை தான். அவங்களோட வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறது, மனசுக்கு நிம்மதியாக இருப்பது கடவுளோட பாக்கியம் இருக்கிறதுக்கு பூரணம் ஆகாரம்தான். அவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துக்கம் இருந்தாலும் கூட அவங்க எப்போதுமே சந்தோஷமாக இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையையும் பயப்படாமல் எதிர்கொண்டு சுலபமாக கடந்து செல்வாங்க. ஏழாவது அறிகுறி, உங்களுக்கே தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரே நாளில் ஆந்தை பார்த்தீங்களான்னா அது ரொம்ப ரொம்ப சிறந்த அறிகுறி. இந்த பறவையை இந்து மதத்தில் லக்ஷ்மி தேவியின் வாகனமாக பார்க்குறாங்க. அதனால் நீங்கள் ஆந்தை பறவையை எதிர்பார்க்காம பார்த்தீங்கன்னா அதாவது லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். அறிகுறி எட்டு, லக்ஷ்மி தேவி எந்த வீட்டில் வாசம் செய்கிறாரோ அந்த வீட்டில் இருக்கிறவங்களோட சாப்பாட்டு பழக்கம் மாற ஆரம்பிக்கும். முன்னாடி எப்போவுமே பசிக்கிறதோடு இருந்தவங்க இப்போ கொஞ்சம் சாப்பிட்டாலே போதும்னு இருக்க மாதிரி மனநிலை உண்டாகும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த வீட்டில் இருக்கிறவங்க மது, சிகரெட், மாமிசம் இதெல்லாம் ஸ்லோலி விடுவிக்க ஆரம்பிப்பாங்க. ஒன்பதாவது அறிகுறி, லக்ஷ்மி தேவிக்கு தூய்மை ரொம்ப முக்கியம். ஒரு வீடு எப்போதுமே சுத்தமாக இருக்கும்னா அந்த வீட்டில் தான் லக்ஷ்மி தங்குவாங்க.
அதே மாதிரி வீடு சுத்தம் செய்ய பயன்படும் துடைப்பம் எனும் தூய்மை பொருள் லக்ஷ்மி தேவிக்கு ரொம்பவுமே அபிமானமானது. காலை நேரத்தில் யாராவது வீட்டு வாசல்ல துடைப்பம் போடுறத நீங்கள் பார்த்தீங்கன்னா அது லக்ஷ்மி தேவியோட வருகைக்கு சின்னம். பத்தாவது அறிகுறி, சங்கின் ஓசை. இது இந்து மதத்தில் ரொம்ப புனிதமான ஒலி. பூஜைகளிலும் விசேஷங்களிலும் சங்கு ஊதப்படுவது அதனால தான். உங்கள் காதில் சங்கு ஓசை கேட்குதுன்னா அது மிகச்சிறந்த அறிகுறி. அது உங்கள் வீட்டுக்குள்ள லக்ஷ்மி தேவியோட காலடி பதிச்சாச்சுன்னு அர்த்தம். அறிகுறி பதினொன்று, மூன்று நாளில் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறப்போ ஒவ்வொரு நாளும் வேறு வேறு இடத்துல நீலகண்ட பறவை, இதை கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசா, பீகார் மாநிலங்களில் அதிகமாக பார்க்கலாம். நீல கலரில் இருக்கும் கிளி வகையை சேர்ந்த பறவை. இது பரமசிவனோட புனித சக்தியோட சின்னம். திரும்ப திரும்ப கண்ணில் பட்டா நூறு பர்சன்ட் நிச்சயம் கடவுள் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற முக்கியமான வேண்டுகோளை கேட்டு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். இந்த பறவை நீலகண்டன், அதாவது பரமசிவனோட திருவடிக்குள்ளே இருக்கு. அதனால் இது ஒரு புனிதமான சின்னமாக கருதப்படுது. அறிகுறி பன்னிரெண்டு, நீங்கள் பூஜை செய்கிற நேரத்தில் திடீர்னு யாராவது வீட்டுக்கு விருந்தாளியாக வராங்களா, அதுவும் அவங்க கையில் ஏதாவது பரிசோடு வந்தாங்கன்னா அது ஒரு பக்கா சின்னம். உங்கள் பூஜை கடவுளால் ஏற்கப்பட்டாச்சு. அதே நேரத்தில் நீங்கள் ஏற்றிய தீபத்தோட ஜோதி திடீர்னு மெதுவாக இருந்ததுலேருந்து வேகமாக ஜொலிக்க ஆரம்பித்தா அது உங்கள் பூஜை நிச்சயமாக பலனளிக்க போகுது. கடவுளோட அருளால் உங்கள் துக்கமான நாட்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அறிகுறி பதிமூன்று, உங்களோட தூக்கம் ராத்திரி மூணு மணி கழித்து அடிக்கடி விழிக்குதா? அதை சாதாரணமாக எடுத்துக்காம ரொம்பவே ஒரு புனிதமான டிவைன் சின்னமாக எடுத்துக்கோங்க. ஏனெனில் ராத்திரி மூணு மணி கழித்து தெய்வீக சக்திகள் விழிச்சிருக்கும் நேரம்னு சொல்லப்படுது. அந்த நேரத்தில் உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது முக்கியமான செய்தி கடவுளால் தெரிவிக்கப்படலாம். அதனால் நீங்கள் மூணு மணிக்கு பிறகு அடிக்கடி எழுந்திருப்பீங்கன்னா அது உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறப்போகுதுன்னு அட்டகாசமான அர்த்தம். ராத்திரி மூணு மணிக்கு பிறகு நீங்கள் கடவுளிடம் எதையாவது மனமாற கேட்டிங்கன்னா அது வீணாக போகாது. அந்த நேரம் ஒரு புனிதமான தருணம். உங்கள் நியாயமான கோரிக்கைகளை கடவுள் அதை கண்டிப்பாக கேட்டு நிச்சயமாக பதில் தருவார். பதினாலாவது அறிகுறி, உங்களோட கனவுல உயரமான மலைகளும் அங்கிருந்தே வழியும் தண்ணீரும் தெரிகிறதா? நீங்கள் அந்த தண்ணீரை அருந்துறீங்களா? அப்படின்னா அது ரொம்பவுமே பாக்கியமான கனவு. அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிக்கான நெருக்கமான முன்னோட்டமாக இருக்கும். நாம் படித்ததுக்கு நல்லா பயன்படுத்தி குடும்பத்தையும் வாழ்க்கையும் நடத்துகிறோம்னா அதுவும் கடவுளோட அருளால் தான். நிறைய பேர் படிச்சிருந்தாலும் அது எப்படியாவது பயனறச் செய்ய முடியாமல் தான் இருப்பாங்க.
உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நியாயமான நம்பிக்கையோட வாழ்த்தக்கூடிய துணை கிடைச்சிருக்கா? அதுவும் கடவுளின் அருளால் தான். நல்ல கணவர் மனைவி கிடைச்சா வாழ்க்கையே சந்தோஷமாக மாறிடும். ஆனால் ஒரு தவறான துணை கிடைச்சா வாழ்க்கையே சண்டையாக சிக்கலாக மாறிடும். அதனால் இது ஒரு பரிசு மாதிரி. அறிகுறி பதினைந்து, ஒரு மனிதருக்கே வாழ்நாளில் கிடைக்கக்கூடிய பெரிய பாக்கியம் கீழ்ப்படியும் ஒரு நல்ல குழந்தை கிடைப்பது தான் என்றால் அது கடவுளோட அருளால தான். இன்றைய வேகமான வாழ்க்கை சூழ்நிலைகளில் பலரும் தங்கள் குழந்தைகளால தான் கவலையடைந்திருக்காங்க. சரியையும் தவறையும் வித்தியாசிக்கிற தகுதி யார்கிட்ட இருக்குதோ அவங்க மேல் அவங்களோட இஷ்ட தேவதையின் அருள் உறுதியாக இருக்குது. கடவுளை கனவில் பார்ப்பவர்களுக்கும் புனித தெய்வங்களின் ஆசீர்வாதம் இருக்கிறது. ஏனெனில் கடவுளை பார்ப்பது ஒவ்வொருவருக்கும் எளிதல்ல. யாராவது கோபத்தை கட்டுப்படுத்தி தக்க வைக்கிறாங்க, மனசை அமைதியோடு வைக்கிறாங்க, எந்த சூழ்நிலையும் சீராக யோசிக்கக்கூடிய மனதோடு நடக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களின் தோள் மேல் கடவுளோட அமைதியான அருள்மிகு கரம் தங்கியிருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால தான் அவங்க நல்ல நிலைக்கு வர முடிந்திருக்குது. அறிகுறி பதினாறு, கடவுள் நம்ம நேரடி ரூபத்தில் காட்ட மாட்டாங்க. ஆனாலும் சில மனிதர்கள் இருக்காங்க, அவங்கள கடவுளோட சமமாகவே பார்க்குறோம். ஆனாலும் சில மனிதர்கள் இருக்காங்க, அவங்கள கடவுளோட சமமாகவே பார்க்கிறோம். இதில் வந்து போகிறவங்க தான் பெற்றோர்கள், குருவர்கள், பிராமணர்கள். இவங்க யாராவது உங்கள் வீட்டில் பூஜை நேரத்தில் வந்தாங்களான்னா அது ரொம்பவுமே புனிதமான அறிகுறி. அவங்க யாரையும் வெறும் கையால் வீட்டை விட்டு அனுப்பக்கூடாது. அதே போல் நீங்கள் பூஜை செய்யும் நேரத்தில் கடவுளின் சிலை அல்லது விக்கிரகத்திலிருந்து ஏதாவது பூவோ மாலையோ உங்கள் பக்கம் விழுந்துச்சா அது ஒரு மிகப்பெரிய பாக்கிய சின்னம். இது உங்கள் மன கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறப் போகுதுன்னு ஒரு தெளிவான சின்னம். இந்த தகவல்கள் எல்லாம் பொதுமக்கள் ஆர்வத்தை கருத்தில் வைத்து தான் பகிரப்பட்டுள்ளன. ஜோதிடமும் ஆன்மீக அறிவுரைகளும் நம்பிக்கைக்கும் உங்கள் தனிப்பட்ட நம்பிக்கையும் உள்ளுணர்வும் ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் தான் அதை வாழ்வில் பயன்படுத்தணும். இந்த வீடியோவின் நோக்கம் உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும் என்பதே. நாங்கள் எந்த விதமான உறுதியும் இங்கே தரவில்லை. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>